ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருப்பாவை பதினைந்தாவது பாசுரம். எல்லே இளங்கிளியே எண்ணம் முறங்குதியோ, சில்லன் அழையேன் மின்னங்கை மீர் போதருகின்றேன். வல்லையுன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானே தானாயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தென்னை கொல். வல்லானை கொண்டானை மாற்றானை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோ எம்பாவாய். இந்த பாசுரத்தில் உள்ளார இருக்கிற தோழியும் வெளியே இருக்கிற ஆண்டாளும் உரையாடல் பண்ணுகிற பாசுரம். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் இளங்கிளியே இன்னுமா நீ தூங்குகிறாய் என ஆண்டாள் கேட்டாள். அப்ப அந்த உள்ளார இருக்கிற தோழி சொன்னால், நீங்க கோபத்துடன் அழைக்காதீர்கள், நான் இப்பயே புறப்பட்டு வரேன். நீ ரொம்ப வாய்ப்பேச்சு ஜாஸ்தி, எங்களுக்கு முன்னாடியே அதெல்லாம் தெரியும் என்ன வெளியே இருக்கிறவா கூறினா. அப்போ உள்ளார இருக்கிற தோழி கூறினா, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், நான் தான் ரொம்ப வாய்ப்பேச்சு நிறைய பேசிட்டேன் இன்னும் உள்ளார இருக்கிற தோழி கூறினாள். நான் வெளியே வந்து என்ன பண்ணும் இன்னும் உள்ளார இருக்கிற தோழி கேட்க, குவளையாப்பீடம் ஒன்று யானையை வதம் பண்ணவர், எல்லா எதிரிகளையும் வதம் பண்ணவர் கண்ணனை நம்ம பாட போகிறோம், நீ இப்பயே புறப்பட்டு வா என்ன ஆண்டாள் கூறினாள். இந்த பாசுரம் கடைசி பாசுரம். எல்லா கோபிகையும் ஆண்டாள் கூப்பிடு முடிக்கிறார். ஸ்ரீமத் ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.